குறள் 631. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. குறள் விளக்கம். உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் பணி ஆகியவற்றை ஆய்ந்தறிந்த செயல்படுபவனே சிறந்த அமைச்சன். குறள் 632. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. குறள் விளக்கம். அமைச்சரவை என்பது துணிவுடன் செயல்படுதல், குடிகளை பாதுகாத்தல், அறநூல்களை கற்றல், ஆவன செய்திட அறிதல், அயராத முயற்சி ஆகிய ஐந்தும் கொண்டதாக விளங்க வேண்டும். குறள் 633. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தாரும் பொறுத்தலும் வல்ல தமைச்சு. குறள் விளக்கம். அமைச்சருக்குரிய ஆற்றல் என்பது நாட்டின் நலனுக்காக பகைவர்க்கு துணையானவர்களை பிரித்தல், நாட்டுக்கு துணையாக இருப்போரின் நலன் காத்தல், பிரிந்து சென்று பின்னர் திருந்தியவர்களை சேர்த்து கொளல் எனும் செயல்களில் காணப்படுவதாகும். குறள் 634. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையால் சொல்லலும் வல்லது அமைச்சு. குறள் விளக்கம். ஒரு செயலை தேர்ந்தெடுத்தாலும் அதனை நிறைவேற்றிட வழிவகைகளை ஆராய்ந்து ஈடுபடுதலும், முடிவு எதுவாயினும் அதனை உறுதிபடச் சொல்லும் ஆற்றல் படைத்திருத்தலும் அமைச்சருக்குரிய சிறப்பாகும். குறள் 635. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லானெங் ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. குறள் விளக்கம். அறநெறி உணர்ந்தவராகவும் சொல்லாற்றல் கொண்டவராகவும் செயல்திறன் படைத்தவராகவும் இருப்பவரே ஆலோசனைகள் கூறக்கூடிய துணையாக விளங்க முடியும். குறள் 636. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. குறள் விளக்கம். நூலறிவுடன் இயற்கையான மதி நுட்பமும் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. குறள் 637. செயற்கை அற கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். குறள் விளக்கம். செயலாற்றல் பற்றிய நூலறிவை பெற்றிருந்தாலும் உலக நடைமுறைகளை உணர்ந்து பார்த்தே அதற்கேற்றவாறு அச்செயல்களை நிறைவேற்ற வேண்டும்.
குறள் 638. அறிகொன்று அறியான் எனினும் உறுதி. உழையிருந்தான் கூறல் கடன். குறள் விளக்கம். சொன்னதையும் கேட்காமல் சொந்த அறிவும் இல்லாமல் இருப்போர்க்கு அருகிலுள்ள அமைச்சர்கள்தான் துணிவோடு நல்ல யோசனைகளை கூற வேண்டும். குறள் 639. பழுதென்னும் மந்திரியின் பக்கததுள் தெவ்வோர் 70 கோடி உறும். குறள் விளக்கம். தவறான வழிமுறைகளையே சிந்தித்து செயல்படுகிற அமைச்சர் ஒருவர் அருகிலிருப்பதை விட 70 கோடி எதிரிகள் பக்கத்தில் இருப்பது எவ்வளவோ மேலாகும். குறள் 640. முறைப்பட சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர். திறப்பாடு இலா தவர். குறள் விளக்கம். முறைப்படி தீட்டப்படும் திட்டங்கள் கூட செயல் திறன் இல்லாதவர்களிடம் சிக்கினால் முழுமையாகாமல் முடங்கித்தான் கிடக்கும்.